Raj TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகா அருண்குமார். தினந்தோறும் நாம் ஆசனாஸ் அண்ட் முத்ராஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்மளோட மனதை சாந்தமடைய வைக்கிறார், நம்மளை மட்டுமல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாரையுமே மகிழ்விக்கிற, அவங்க வாழ்க்கையை வளமடைய செய்கிறதுக்கு நாம் பயிற்சி செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பயிற்சி. இதுக்கு தியானத்தோட கலந்த முத்திரை நாம் இன்றைக்கி பயிற்சி செய்ய போகிறோம். இதுக்கு ஆசீர்வாத முத்திரை அப்படின்னு பெயர். இந்த ஆசீர்வாதங்கள் தான் எல்லா விதமான கோயில்கள்லையுமே நமக்கு இருக்கிற சிலைகள் சுட்டி காட்டுற விஷயம். பெரிய ஞானிகள், முனிவர்கள், ரிஷிகள், மகான்கள் இவங்க எல்லாருமே எப்பொழுதுமே கரங்களை இந்த மாதிரியான நிலையில் வச்சு தான் எல்லாருக்குமே அருள் பாலிப்பாங்க. தெய்வங்களோட சிலைகள்லையே கூட இந்த மாதிரியான ஒரு முத்திரை வடிக்கப்பட காரணம் என்ன அப்படின்னா, ஆசீர்வாதத்துக்கு அந்த அளவுக்கு சக்தி உண்டு. தினசரி நாம் என்ன மாதிரியான மனநிலையில் எழுந்திருக்கிறோம், என்ன மாதிரியான மனநிலையில் தூங்க போகிறோம் அப்படிங்கிறது நம்மளோட உடல்நிலை, மனநிலை எல்லாத்துலேயுமே தாக்கத்தை ஏற்படுத்தும். காலையில் நாம் எழுந்திருக்கும் போதும், இரவு நாம் தூங்க போகும்போதும் நம்மளோட ஆழ் மனம் முழு விழிப்பு நிலையில் இருக்கும். இந்த சமயத்தில் நாம் சொல்கிற விஷயங்கள் மோஸ்ட்லி நம்ம வாழ்க்கையில் நடந்துடும். அதனால் நாம் நம்மளை ஆசீர்வதிக்கணும். முதல்ல நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாரையுமே ஆசீர்வதிக்கணும். சூரியன் எப்படி தன்னோட ஒளியை பாரபட்சம் அப்படிங்கிற விஷயமே இல்லாமல் அனைவருக்கும் சமமாக கொடுக்குறாரோ, அந்த மாதிரி சில மணித்துளிகள் மட்டும் நாம் அந்த பரமாத்மாவோட இணைஞ்ச ஒரு மனநிலையில் இருந்துட்டு நம்மளையும் நம்ம வாழ்க்கையையும் நம்மளோட எதிர்கால திட்டங்களையும் நம்மளோட மொத்த உலகத்தையுமே இந்த ஆசீர்வாத முத்திரை மூலம் ஆசீர்வதிக்கலாம். உலகத்தில் மாறாத ஒரு விதி என்ன? நியூட்டனோட மூன்றாவது விதி, எந்த ஒரு செயல் நாம் செஞ்சாலும் அதுக்கு சமமான எதிர்வினை உண்டு. Every action has the equal and opposite reaction. So இந்த ஆசீர்வாதத்தை நாம் செஞ்சால் யாரெல்லாம் திறந்த மனநிலையில் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே இதை ரிசீவ் பண்ணிக்கிட்டோம். யாரெல்லாம் அதை ரிசீவ் பண்ணலையோ அவை மறுபடியும் நம்மளையே சேரும். ஸோ எப்பொழுதுமே நம்மளோட மனம் ஆனந்தமயமாக இருக்கிறதுக்கு இந்த ஆசீர்வாத முத்திரை ரொம்பவே நல்லா உதவி செய்யும். இந்த முத்திரையை எப்படி செய்யணும் அப்படின்னா ரொம்ப எளிமை. கைகள் ரெண்டையும் இந்த மாதிரி வச்சுக்கணும். கைகள் ரெண்டையும் நம்மளோட தோள்களுக்கு பக்கவாட்டில் இந்த மாதிரி வச்சுட்டு, வேதாத்திரி மகரிஷி ஐயா மாதிரி கைகள் இந்த மாதிரி வச்சதுக்கப்புறமா கண்கள் மூடி முதல்ல நம்மளை நாம் நினச்சிக்கலாம்.
நம்ம உடலை நம்ம ஆசீர்வதிக்கலாம். இந்த உடல் மூலமாக தான் நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களையுமே நாம் அனுபவிக்க முடியுது. அதற்கப்புறமா நம்மளோட வாழ்க்கையை ஆசீர்வாதம் பண்ணலாம். நம்ம வாழ்க்கையை நமக்கு கொடுத்த பெற்றவர்கள்ட்ட, நம்மளை சுற்றி இருக்கிற அத்தனை மனிதர்களையுமே மனதார ஆசீர்வாதம் பண்ணலாம். அனைவரும் ஆன்மா, அந்த ஒரே கண்ணோட்டத்தில் பார்த்தா எல்லாரையுமே நம்மளால் ஆசீர்வாதம் பண்ண முடியும். நமக்கு கிடைச்சிருக்கிற அத்தனை தொடர்புகளுக்கும், அத்தனை நட்புகளுக்கும், அத்தனை உயிர் உறவுகளுக்கும் நம்ம ஆசீர்வாதம் பண்ணலாம். வாழ்க்கையில் நடந்த அத்தனை நன்மைகளுக்கும் ஆசீர்வாதம் பண்ணலாம். என்னெல்லாம் தோணுதோ, யாரெல்லாம் நமக்கு மனக்கசப்பை தந்தாங்களோ அவங்களையும் ஆசீர்வாதம் பண்ணலாம். யாரெல்லாம் நமக்கு ரொம்ப நன்மை கொடுக்குறாங்களோ அவங்களுக்கும் ஆசீர்வாதம் பண்ணலாம். உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்கும், மனிதன், விலங்கு, செடி, கொடி, தாவரம் அத்தனையும் ஆசீர்வாதத்தால் நிரப்பலாம். பாரபட்சம் அப்படிங்கிற விஷயமே இல்லாமல் அத்தனை உயிர்களையுமே நாம் நேசித்து ஆசீர்வாதம் பண்ணலாம். முழு மனதோட என்னெல்லாம் உங்களுக்கு தோணுதோ இந்த 5 நிமிடங்கள் மட்டும் முழு மனதோட அத்தனையும் ஆசீர்வதிச்சு பாருங்க. உங்கள் மனம் ரொம்ப இலகுவாகிறத நீங்கள் உணர்வீங்க. முழு நன்றி உணர்வோட, ரொம்ப ரிலாக்ஸான மனநிலையோட, நேர்மறையான எண்ணத்தோட எல்லாரையும் நம்ம ஆசீர்வாதம் பண்ணும் பொழுது இந்த பிரபஞ்சத்தோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இந்த முதிரையை எப்போல்லாம் பண்ணலாம்? அதிகாலை கண் விழிக்கும் போதும், இரவு தூங்குறதுக்கு முன்னாடியும். ஆரம்ப கட்டத்தில் ஒரு 5 நிமிடங்கள் மட்டும் பயிற்சி செய்யுங்க. காலையிலையும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடியும். உங்கள் மனம் முழுவதுமே ஆசீர்வாதத்தாலையும் அன்பாலையும் நேர்மறை எண்ணங்களாலையும் நிறைஞ்சிருக்கும் போது நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நன்மையாக மட்டுமே தான் நடக்கும். இன்றைக்கி நாம் ஆசீர்வாத முதிரை அப்படின்னா என்ன, அதனால் கிடைக்கிற பலன்கள் என்னென்ன அப்படிங்கிற எல்லா விதமான தகவல்களையுமே பார்த்தோம். இதே மாதிரி இன்னொரு ஆசனாசன முத்ராசோட உங்களை நான் மறுபடியும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.